قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு கட்டளைகளை திருக்குர்ஆன் மூலம் விடுகின்றான். அல்லாஹ் கட்டளையிட்டால் அதை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தொழுகுங்கள் என்றால் அந்த தொழுகையை அப்படியே கடைபிடிக்க வேண்டும். நோன்பு வையுங்கள் என்றால் அந்த நோன்பை அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு அல்லாஹுவிற்கு இத்தாத், வழிபடுதல், கட்டுப்படுதல் என்பது பொருள். அதை ஏன் செய்கிறோம், அதனால் என்ன பயன்பாடு, அதற்கான என்ன பிரயோஜனம், இதையெல்லாம் அடுத்த செய்திகள். அல்லாஹ் சொன்னால் செஞ்சிடணும், அவ்வளோதான். இதற்கு பேர் தான் ஈமான். ஆனால் அதற்கு காரணங்கள் பல இருக்கலாம். நாம் நினைக்கின்ற காரணங்களும் இருக்கலாம், நம்மால் கண்டுபிடிக்கப்பட முடியாத பல்வேறு அற்புதங்களும் அதற்குள்ளே இருக்கலாம். இந்த உலகத்திலும் அதற்கான பல்வேறு பயன்பாடுகள் இருக்கலாம், நாளை மறுமையிலும் அதற்கான பயன்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அதற்கான காரணங்கள் என்ன என்று தெரிந்து கொண்டுதான் அவற்றை செய்ய வேண்டும் என்பது ஷரத்தல்ல. ஆனாலும் நாம் அதை பார்க்கிறோமோ இல்லையோ, இன்றைக்கு உலகம் ஒவ்வொரு இஸ்லாமிய கடமைக்கு பின்னாலும் இருக்கின்ற அறிவியல் தத்துவங்களை பார்க்கிறது. ஆன்மீக கண்ணோட்டத்தில் நாம் செய்கின்றோம், ஆனால் மருத்துவ ரீதியிலே ஒவ்வொரு இஸ்லாமிய சட்டங்களையும் இன்றைக்கு எதிர்நோக்கி அதை ஆராய்ச்சி செய்கிறார்கள். தொழுகைன்னா தொழுகையில் தொழுகிற போது என்னெல்லாம் உடம்புல மாற்றம் ஏற்படுது, மனம் எந்த அளவுக்கு அதில் ஒரு ஓர்மை உண்டாகிறது, தொழுகையினால் ஏற்படக்கூடிய மருத்துவம் சார்ந்த பிரயோஜனங்கள் என்ன, நீங்கள் அது சார்ந்து நீங்கள் சிந்தித்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எக்கச்சக்கமான ஆய்வுகள், கட்டுரைகள் அதில் இருக்கிறது. முதலில் இந்த நோன்பு ஏன் நான் வெளிரங்கத்தில் அந்த நோன்பை கடமை அல்லாஹ் கடமையாக்கினான் என்று நாம் செய்கிறோம். ஆனால் அந்த நோன்பிலே நமக்கு கிடைக்கிற சில பயிற்சிகள், பொதுவாக ஒரு நாற்பது நாள் ஒரு மிருகத்துக்கு ட்ரைனிங் கொடுத்தா அது பழகிருமா. ஒரு குதிரைக்கு நாற்பது நாள் பயிற்சியை கொடுத்தாங்கன்னா அந்த பயிற்சி அது வாழ்நாள் முழுக்க அதை அப்படியே கடைபிடிக்குமா. ரொட்டீன் என்று சொல்லுவார்கள். ஒரு பழக்கத்தை ஒரு நாற்பது நாள் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா அது நம்முடைய இயல்பாக மாறிடும். நம்ம அதற்கு உடம்பு அதற்கு பக்குவப்பட்டுவிடும், பழக்கப்பட்டுரும், இயல்பாக நம்ம செய்வோம். ஃபஸ்ட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அது கஷ்டமாக இருக்கும், அதுவே பழக்கமாக மாறுகிற போது அது இயல்பாக மாறும்.
இயல்பில் அப்படி இருப்பதனால நோன்பு நாம் முப்பது நாட்கள் நோன்பு வைக்கின்றோம். அல்லாஹ் சாப்பிடுவதற்கு அனுமதித்திருக்கிறான். ஆனால் நோன்பு வச்ச பிறகு சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு பயிற்சி எடுக்கிறோம். தண்ணி குடிப்பது கூடும், ஆனால் நோன்பு வச்சா தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு நம்ம புரிஞ்சிருக்கிறோம். எதுவெல்லாம் ஹலாலோ எதுவெல்லாம் ஹலாலோ அந்த ஹலால்கள் நோன்பு நேரத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஹலாலே தவிர்த்து விட வேண்டும், விட்டுறணும். அப்படின்னா ஹராமானதை என்ன செய்வது? வாழ்நாள் முழுக்க செய்யக்கூடாது என்று சொன்னதை நாம் கட்டாயமாக விட்டு விடுவோம். ஹலாலையே விடுகின்ற ஒரு பண்பை நாம் இந்த முப்பது நாட்கள் கொண்டு வருகின்ற போது என்ன வரும்னா, அல்லாஹ் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் நோன்பு வைக்கும்போது அதனால் சாப்பிட்றது இல்லை. சரி, நோன்பு முடிந்து விட்டது, நாம் உலகத்தை எதிர்நோக்குகிறோம். எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறானே, தடை செய்யப்பட்ட காரியங்கள் இருக்கின்றனவே, ஹராம் இருக்கிறது, மக்ரு இருக்கிறது, மக்ரு தன்சீக் இருக்கிறது, அல்லாஹ் வெறுக்குகிற கராகியத் இருக்கிறது, அல்லாஹுவுக்கு கோபம் தருகிற காரியங்கள் இருக்கின்றது. இதெல்லாம் ஒரு பட்டியலை காட்டி நோன்பு நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன ரப்பு தான் இவற்றை வாழ்நாள் முழுக்க செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான் என்று நாம் நமக்கு முன்னால் எடுத்து வைத்தால் அங்கேயும் நாம் அதை தடுத்து கொள்ளுகிறோம், அதை நிறுத்தி கொள்ளுகிறோம். எந்த நேரத்தில் தூங்க வேண்டும்னு ஒன்று இருக்கிறது. தூங்க வேண்டிய நேரத்தில் இரா காலங்களில் நாம் தொழுகையில் நிற்கிறோம். அது ஒரு பயிற்சி. குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏத்திகாஃப் என்ற நேரத்தில் வீட்டிலிருந்து பிரிந்து பத்து நாட்கள் இறை சிந்தனையோடு அப்படியே அமர்ந்து விடுகின்றோம். இந்த பயிற்சி களங்களெல்லாம் நம்முடைய ஏனைய காலங்கட்ட கட்ட கட்டத்தில் நமக்கு ஒரு பெரியதொரு மாற்றத்தை உண்டாக்குறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது கேடயம். நோன்பு என்பது ஒரு கேடயம். என்ன கேடயம்? உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விஷயங்களை அது தடுக்கிறது. அதை உடைச்சிடாதீங்க. நோன்பை முறையாக நோற்றீர்கள் என்று சொன்னால் அந்த நோன்பு உங்களிடத்தில் பல்வேறு விதமான மாற்றங்களை உண்டாக்கும். பொதுவாக பயிற்சி என்ற அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். டாக்டர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் முதலாவது சொல்கிற செய்தி வாயை கட்டுங்கன்றான், சாப்பாட்டை குறைங்க, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து வியாதியாக மாறுகிறது. உங்கள் ஃபுட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றி அமையுங்கள். பல மருத்துவம் இன்றைக்கு பசியை சாப்பிடாமல் இருக்கிறத அது ஒரு மருத்துவமாக சொல்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடாம இருங்களேன், உங்கள் உடம்பு கொஞ்சம் தன்னை தயார்படுத்தி கொள்ளட்டும். இப்படியெல்லாம் மருத்துவங்கள் உண்டு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு மருத்துவர் மதீனாவுக்கு வந்தார். ஆறு மாசமாக கடை போட்டார். மருத்துவர் வந்தால் எல்லா ஊர்லேயும் ஓடி ஓடி மக்கள் வருவாங்க, க்யூவில் நிற்பாங்க.
யார் யாருக்கெல்லாம் என்ன பிரச்சனையோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆறு மாத காலம் இருந்து அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறது வழக்கம். நான் மதீனாவில் வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு ஆள் வந்து தலைவலின்னு வரலை, வயிற்று வலின்னு வரலை, யாருமே வரலையேன்னு கேட்டாங்க. அப்போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மருத்துவருக்கு சொன்னார்கள், இந்த மனிதர்களுடைய இந்த நோன்பு, முஸ்லீம்களுடைய நோன்பு அதுவே அவர்களுக்கு ஒரு மருத்துவமாக மாறிவிடுகிறது என்ற அடிப்படையில் அவருக்கு விளக்கம் சொல்லப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மனிதன் நிரப்புகிற பாத்திரங்களில் மோசமான பாத்திரம் வயிறு, இரைப்பை. ஆக வயிறு காலியாக இருக்கிற போது, உணவில் ஒரு கட்டுப்பாடு இருக்கிற போது அதுவே பெரியதொரு மருத்துவம். பத்தியத்தை போல ஒரு பெரிய மருத்துவம் இல்லை என்று சொல்வார்கள். இப்போ உணவு கட்டுப்பாடு என்பது அந்த பல்வேறு விதமான நோய்களுக்கான ஒரு மருத்துவமாக அமைந்து விடுகிறது. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இன்றைக்கு அந்த மருத்துவத்தில் கொஞ்சம் அந்த பசியாக இருக்குதல் ஒரு பயிற்சியாக தருகிறார்கள். உடல் பருமன் நோய்களுக்கு பசி என்பது ஒரு மருத்துவமாக இருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான நோய்களுக்கு பசித்தல் ஒரு மருத்துவம். இதுவும் ஒரு விஞ்ஞான ரீதியிலான ஒரு பார்வை. இப்படி நோன்புக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்ற சட்டங்கள் ஒன்று. இன்றைக்கு விஞ்ஞான உலகம் அந்த நோன்பை ஆராய்ச்சி செய்கிறது. பாருங்க, நோன்பு வந்து மலக்குகளுக்கு கடமை கிடையாது. மலக்குகளை பார்த்து அல்லாஹ் நோன்பு வைங்கன்னு சொல்லலை. காரணம், யாருக்கு பசி இருக்குமோ தாகம் இருக்குமோ அவங்களுக்கு தான் நோன்பு கடமை. மலக்குகளுக்கு நோன்பு கடமை இல்லை. ஒரு ஆளை வந்து நீங்கள் கண்டதை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் கண் இருக்கணும். கண் உள்ள ஆளை பார்த்து தான் சொல்லணும், இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு. அவருக்கு கண்ணே இல்லை, நீங்கள் செல்ஃபோனை பார்க்காதீங்க, இந்த காட்சிகளை பார்க்காதீர்கள் அப்படின்னு சொன்னால் அது பொருந்தாது. அப்போ கண் உள்ளவர்களை சொல்ல வேண்டும், மலக்குகளை பார்த்து அல்லாஹ் சொல்லலை. காரணம், அவர்களுக்கு பசியும் இல்லை, தாகமும் இல்லை, அவர்களுக்கு எந்த தாக்கமும் இல்லை, ஊன் உறக்கங்களை விட்டு அப்பாற்பட்டவர்கள். எனவே மலக்குகளுக்கு நோன்பு கடமை இல்லை, மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் படைத்த ரப்புக்கு தெரியும் மனிதனுக்கு எது தேவை எது தேவையில்லை. மனிதன் எதையெல்லாம் கடைபிடித்தால் மனிதன் சிறந்தவனாக மாறுவான் என்பது அல்லாஹுக்கு தெரியும். எனவே ஒரு மாத காலகட்டங்களை இந்த நோன்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதில் ஆன்மீக ரீதியிலே பல்வேறு ம உயர்வுகள் இருக்கின்றதைப் போல உடல் ரீதியிலே பல்வேறு விதமான மாற்றங்களையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான். நோன்பு வருகிற போது அது ஏதோ பசித்திருக்கிற காலம் என்கின்ற எண்ணம் நம்மிடம் வரக்கூடாது. அல்லாஹுடைய கடமையை எந்த அளவுக்கு அதை செய்ய முடியும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை நாம் அதை செய்வதை நோக்கி நகர்த்துகிற போதுதான் அந்த நோன்பை நாம் நிறைவாய் முழுமையாய் அமைத்து கொள்ள முடியும். இஸ்லாமிய உலகம் எப்படி இருந்தது? ஆறு மாத காலங்கள் நோன்பு எப்போது வரும் என்று தேடினார்கள் தாபியின்கள்.
ஆறு மாதம் நோன்பு முடிந்த ஆறு மாதத்திற்கு என்ன துவாவாக இருக்கும்? இந்த ரமலான்ல நாங்கள் செஞ்ச அமல்களை எல்லாம், நோன்புகளை எல்லாம், இபாதாத்துகளை எல்லாம் யாரெல்லாம் நீ கபூல் செய்து கொள் என்று ரமலானுக்கு ஆறு மாதத்துக்கு முன்பு இருந்தே இந்த ரமலானை வரவேற்றார்கள் என்கின்ற அந்த ஹதீஸுகளை பார்க்கிறோம். எனவே புனித ரமலானை முழுமையாய் பயன்படுத்துகின்ற மனப்பக்குவத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. புனித ரமலானில் என்னவெல்லாம் பரக்கத்துகளை வைத்திருக்கின்றானோ அவைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற நல்ல நசீபை நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி.